வணக்கம் நண்பர்களே, இன்று வராக அவதாரம் எப்படி தோன்றியது என்று நாம் பார்க்க போகிறோம். சத்திய யுகம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே நன்மைதான் நிரம்பி இருந்தது. தெய்வங்களும் அசுரர்களும் தத்தம் இடங்களில் இருந்தனர். ஆனால் ஒரு நாள் கிரண்யாசன் என்ற அசுரன் பெருமையாக பேசினான். இது என்னுடைய ஆட்சி, இப்பொழுது நான் பூமியையே கைப்பற்றப் போகிறேன் என்று சொன்னான். அவன் சக்தியால் பூமாதேவியை கடலுக்குள் தள்ளிவிட்டான். அவள் அந்த அகண்ட சமுத்திரத்தில் அடியில் மூழ்கிவிட்டாள். பூமி முழுவதும் இருளாகி போனது. தெய்வங்கள் பதறினர். பிரம்மா தனது தாமரை ஆசனத்தில் தியானத்தில் இருந்தார். அப்பொழுது அவர் இதயத்திலிருந்து ஒரு மெல்லிய சத்தம் எழுந்தது. அது ஒரு தெய்வீக ஓசை. ஓம் நமோ நாராயணாய என்று ஒலித்தது. அந்த ஒலி ஒளியாய் மாறி பிரம்மாவின் மூக்கிலிருந்து ஒரு சிறிய பன்றி வடிவிலான ஒளி புறப்பட்டு வந்தது. முதலில் அது ஒரு மணி விட்டளவு, ஆனால் சில நொடிகளில் அது பெரிய மலை அளவு ஆனது. அவனே வராக அவதாரம், விஷ்ணுவின் மூன்றாவது அவதாரம். வராகமூர்த்தி அண்டத்தை முழுவதும் அதிர செய்யும் ஒரு குரலை எழுப்பினார். ஓம் கிரீம் வராகாய நமக. அந்த ஒளி பிரம்மாண்ட கடலையே அதிர வைத்தது. அவன் தனது தும்பிக்கையால் கடலையே பிளந்தான். தன் கண்களில் அன்பையும் கருணையையும் கலந்து பூமி தாயை தேடினான். அந்த சமயம் கடலின் அடியில் பூமாதேவி கண்களை மூடி பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தாள். நாராயணா, என்னை காப்பாற்று, உன்னுடைய திருவடி மட்டுமே எனது நம்பிக்கை என்று. அவள் அந்த வார்த்தையை சொல்லியவுடன் இருளில் ஒரு தெய்வீக ஒளி பிறந்தது. வராகமூர்த்தி அவளை கண்டார். அவள் மெதுவாக தன் கண்களை திறந்து பார்த்தாள். அந்த கண்களில் பிரதிபலித்தது விஷ்ணுவின் புன்னகை. பூமி தேவி, பயப்படாதே, நான் வந்துவிட்டேன் என்றார். அவர் தன் தந்தம் கொண்டு பூமியை மெதுவாக தூக்கிவிட்டார். அந்த காட்சி பரம கருணையின் வடிவமானது. ஆனால் அதே நேரத்தில் அண்டம் முழுவதும் அதிர்ந்தது. கிரண்யாசன் தோன்றினான். அவன் சிரித்து கொண்டான். யாரோ நீ, என்னை எதிர்க்க வருகிறாயா? நான் பூமியை எடுத்தவன் என்று சொன்னான். வராகமூர்த்தி அமைதியாக சொன்னார். இந்த பூமி பிரபஞ்சத்தின் தாயாகிய தேவி. அவள் உன்னுடைய ஆட்சிக்கு அல்ல. அவளை பாதுகாக்க நான் வந்தேன். பன்றி எனக்கே எதிரா? அவன் மலைகளை வீசினான், கடல் அலைகளை எழுப்பினான்.
விண்மீன்கள் மங்கின. ஆனால் வராகமூர்த்தி ஒரு கையில் சங்கு, மற்றொன்றில் சக்கரம். தன் நெஞ்சில் பூமாதேவி இருப்பதால் அவர் சக்தி அளப்பரியது ஆயிற்று. யுத்தம் ஆயிரம் ஆண்டுகள் நடந்தது என்று கூறப்படுகிறது. அந்த யுத்தத்தின் இறுதியில் வராகமூர்த்தி ஒரு முழங்கல் சத்தத்துடன் சக்கரத்தை இயக்கினார். அந்த ஒளி கிரண்யாசனை துளைத்தது. அவனது அகம்பாவம் சிதறியது. விஷ்ணு பெருமான் பூமியை தன் கையில் ஏந்தி கடலிலிருந்து மேலே எழுந்தார். பூமாதேவி வானில் ஒளியாய் மாறினாள். அவள் சொன்னாள், பெருமாளே, உன் கருணையால் மீண்டும் உயிர் பெற்றேன். நீயே என் ஆதாரம் என்று சொன்னாள். விஷ்ணு புன்னகையுடன் பதில் சொன்னார். பூதேவி, நீ என் வலப்பக்கம் இருப்பவள். உயிர்கள் உன்னிடம் பிறக்கும். ஆனால் நான் தான் அவர்களை காப்பவன். அந்த நாளிலிருந்து பூமி பூதேவி வராகனின் அருள் வடிவம் என்று அழைக்கப்படுகிறாள். பிரம்மா தன் தாமரை ஆசனத்திலிருந்து வணங்கி சொன்னார். பிரம்மா, நீயே பாதுகாப்பும் நீயே ஆதாரமுமாய் ஆவாய். விஷ்ணு அவ்வாறு கூறி பூமியை தன் தலையில் வைத்து கொண்டு மேலே கொண்டு வந்து அதை மீண்டும் அண்டத்தின் மையத்தில் வைத்தார். பின்னர் வராகமூர்த்தி வடிவம் ஒளியாய் மாறி மீண்டும் சீரடி தியானத்தில் இருக்கும் நாராயணன் வடிவத்திற்குள் கலந்து போனார். இந்த வராக அவதாரம் நமக்கு கற்பிக்கும் உண்மையான கருத்து, தெய்வம் எப்பொழுதும் நம்மை விட்டு போகாது. நாம் எவ்வளவு இருளில் விழுந்து கிடந்தாலும் நம்மை அந்த இருளிலிருந்து மீட்க தன் வடிவத்தை மாற்றிக்கொள்வான். பூமி தேவி கவலையிலும் துயரத்திலும் நாம் மூழ்கும்போது நம்முள்ளே இருக்கும் உண்மையான ஞானம் அந்த இருளிலிருந்து நம்மை மேலே கொண்டு செல்லும். அதுதான் ஆன்மீகத்தின் ஆழம். சத்தியயுகத்தின் இறுதி பகுதி. அப்போது கிரண்யகசிபு என்ற ஒரு அசுர ராஜா வாழ்ந்து வந்தான். அவனுடைய தம்பி கிரண்யாசன். அவனை தான் வராகமூர்த்தி அவதாரம் எடுத்து விஷ்ணு பகவான் கொன்றார். அந்த செய்தி கிரண்யகசிபுக்கு படும் எரிச்சலாக இருந்தது. அந்த விஷ்ணுவை நான் அழிக்கிறேன், என் சகோதரனை கொன்றவன் அவன். அவன் தன் சக்தியை பெருக்கிக் கொள்ள பிரம்மாவை நோக்கி தவம் புரிந்தான். ஆண்டுகள் பல கடந்தன. பிரம்மா அவன் முன் தோன்றினார். கிரண்யகசிபுவே, உன்னுடைய விருப்பம் என்ன என்று கேட்டார் பிரம்மா. என்னை யாராலும் கொல்ல முடியாத அளவுக்கு அருள் செய்ய வேண்டும் பிரம்மாவே என்று சொன்னான். மனிதனால் அல்ல, மிருகத்தால் அல்ல, இரவிலும் அல்ல, பகலிலும் அல்ல, வீட்டிலும் அல்ல, வெளியிலும் இல்லை, எந்த ஆயுதத்தாலும் அல்ல, எந்த சக்தியாலும் அல்ல, பிரம்மா நிதானமாக சொன்னார். அது சரி, நினைவில் கொள், உன்னுடைய அகம்பாவமே உனது சாபமாக மாறும். அவன் சிரித்தான், என்னை யாராலும் வெல்ல முடியாது என்று. ஹிரண்யகசிபு தன்னுடைய அரண்மனையில் பொற்கொல்லை கட்டினான். அவன் பிரம்மாண்ட சிங்காசனத்தில் அமர்ந்து சொன்னான், நான் கடவுள், விஷ்ணு அல்ல, என்னை வணங்குங்கள் என்று சொன்னான். முழு பேரரசும் அவனை வணங்கியது. ஆனால் ஒரு குட்டி குழந்தை மட்டும் அவனை வணங்கவில்லை. அவன்தான் ஹிரண்யகசிபுவின் சொந்த மகன். பிரகலாதன் ஒரு சிறுவனாக இருந்தாலும் ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரம் ஒலித்து கொண்டே இருந்தது. அவன் தினமும் அந்த மந்திரத்தை பாடினான். எங்கும் நிறைந்த நாராயணா, எனக்கு நீயே துணை என்றான். அவனது ஆசான் சந்தாமர்கா அவர்கள் அவனுக்கு கற்பிப்பார்கள், ஹிரண்யகசிபுவே இறைவன். ஆனால் பிரகலாதன் அமைதியாக பதிலளிப்பான், இல்லை ஆசானே, உண்மையான இறைவன் நாராயணனே. அவர்கள் பயந்து போய் ஹிரண்யகசிபுவிடம் கூறினார்கள். அவன் கோபமாக எழுந்தான், எனது மகனே எனக்கு எதிராக பேசுவதா என்று. ஹிரண்யகசிபு பலமுறை பிரகலாதனை அழிக்க நினைத்தான். அவனை பாம்புகளால் சூழ வைத்தான். ஆனால் பாம்புகள் பிரகலாதனை வணங்கின. பிரகலாதனை கொதிக்கும் எண்ணெயில் வீசினான். ஆனால் எண்ணெய் குளிர்ந்தது. யானையை விட்டு பிரகலாதனை மிதிக்க செய்தான். ஆனால் மண்டியிட்டு வணங்கியது யானை. மலை உச்சியிலிருந்து தள்ள செய்தான். ஆனால் காற்று அவனை தாங்கிக் கொண்டது. ஒவ்வொரு முறையும் வெறும் மந்திரம் மட்டும்தான் சொன்னான் பிரகலாதன். நாராயணா, நீங்க இருக்கீங்கன்னா எனக்கு எதுவும் ஆகாது என்று வணங்கினான். ஹிரண்யகசிபுவின் சகோதரி கோலிகா ஒரு வரம் பெற்றிருந்தாள். அவள் தீயில் எரியப்பட்டாள். அவள் பிரகலாதனை தன் மடியில் வைத்து தீயில் அமர்ந்து கொண்டாள். ஆனால் ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அவள் எரிந்தாள், பிரகலாதன் அப்படியே உட்கார்ந்து இருந்தான். அந்த தீயில் ஒரு ஒளி எழுந்தது. விஷ்ணுவின் அருள் வடிவம். பிரகலாதன் சிரித்தான். நீங்க எங்கேயும் இருக்கீங்க நாராயணா என்று சொன்னான். இதை பார்த்த ஹிரண்யகசிபுக்கு கடும் கோபமாக இருந்தது. அவன் தன் கத்தியை எடுத்துக்கொண்டு கடுமையாக கூச்சலிட்டான். எங்கே இருக்கிறாய் நாராயணா? இங்கேயும் இருக்கிறானா? இதோ இந்த சொட்டை மரத்தில் இருக்கிறாயா? பிரகலாதன் அமைதியாக சொன்னான், ஆமாம் அப்பா, அவர் அங்கேயும் இருக்கிறார் என்று. அவன் சிரித்து கொண்டே அந்த தூணை இடித்தான். அதன் அடியில் ஒரு பெரும் சத்தம் எழுந்தது. அந்த தூணிலிருந்து ஒரு ஒளி வெடித்து சிதறியது. அந்த ஒளியில் அரை மனிதன் அரை சிங்கம் தென்பட்டது.
அவனது கண்களில் அழியாத தீ. அவனது முடியில் வானத்தின் காற்று. அவனது மார்பில் பூமியின் தாய் வடிவம். அவர் எழுந்தார், நரசிம்மமூர்த்தி. இரண்யகசிபு திகைத்தான், இது என்ன வடிவம் என்று. மனிதனும் இல்லை, மிருகமும் இல்லை. நரசிம்மர் சிரித்தார். இதுதான் உன் வரம். உன்னை கொல்ல யாராலும் முடியாது. ஆனால் நான் யாரும் இல்லை. யுத்தம். அரண்மனை முழுவதும் அதிர்ந்தது. அரண்மனை வாசல் நிழலில் அவனை வைத்தார். அப்போது சாயங்காலம், பகலும் இல்லை, இரவும் இல்லை. அவனது நெஞ்சை திறந்தார். அவனது இரத்தம் பூமியில் விழுந்தது. நரசிம்மர் முழங்கினார், அகம்பாவம் நாசம் அடையட்டும் என்று. அந்த முழக்கம் அண்டம் முழுவதும் அதிர்ந்தது.